Welcome to Sethu Chithra kitchen. நான் சவுத் இண்டியன், அதாவது ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷாக நான் வந்து தேங்காய் திரட்டி பால் நான் செய்கிறேன். இது தேங்காய் பால் அல்வா அப்படின்னு கூட சொல்லலாம். இது அவ்வளோவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த நம்ம பாரம்பரிய இந்த அல்வாகெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அதை விட இது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு கடாயில் நாலு டீஸ்பூன் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற அளவுகள்லாம் கரெக்டாக உங்களுக்கு தெரிய வரும். நாலு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதை லேசாக வறுக்கிறேன். நல்லா செவக்க வறுக்கக்கூடாது, அதாவது தீஞ்சு போகிற அளவுக்குலாம் வறுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும், நல்லா வாசனை வரணும். இந்த அளவுக்கு வறுபட்டாலுமே போதும். இதை நான் ஒரு தட்டில் எடுத்து வச்சிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறினவுடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் பொடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு காட்டும். இப்போ நல்லா ஆறிடுது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதை நான் சேர்த்துட்றேன். இதுக்கு வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காவை அதில் இருக்கிற அந்த பேக் சைடில் இருக்கிற அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளஷ் பார்ட்டை, அந்த ஒயிட் பார்ட்டை மட்டும் நான் எடுத்திருக்கேன். அது சின்ன சின்ன பல்லு பல்லாக நான் நெருக்கியிருக்கேன். அதையும் இந்த மிக்சி ஜாரில் நான் சேர்த்துட்றேன். ஒரு அஞ்சு ஏலக்காய் இது கூடவே நான் சேர்க்குறேன். அரிசி மாவு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ முக்கால் கப்பு வெல்லம் நான் சேர்த்துட்றேன். இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி விட்டுடுறேன். விட்டுட்டு இந்த நல்லா கொதி வரணும். கொதி வந்த உடனே இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா வெல்லத்தில் வந்து மண் தூசிலாம் இருக்கும். அதனால் இதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிடணும். ஒரு கடாயில் நெய் விட்டு முந்திரி சேர்க்குறேன். முந்திரி வந்து நல்லா செவக்கணும். அதுக்கப்புறம் திராட்சை சேர்க்கணும். திராட்சை நல்லா பலூன் மாதிரி வரணும். இப்போ இந்த எல்லாம் ஃப்ரை ஆன உடனே இதை தனியாக எடுத்து வச்சிடுறேன். முந்திரி செவந்துடுது, திராட்சையும் நல்லா பலூன் ஷேப்பில் வந்துடுது. இப்போது பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காயை நான் இதில் நான் சேர்த்து நல்லா பெரட்டணும். வெல்லம் வந்து இந்த கம்பி பதம் வரணும்லாம் கிடையாது. அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தாலுமே போதும். கரைஞ்சி லைட்டாக ஒரு திக் பதம் வந்தாலுமே போதும். அதை வடிகட்டி வச்சிடணும். இப்போ நான் அரைச்சி விட்டுருக்கிற மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் இதில் சேர்த்துட்டு, சேர்த்த உடனே சும்மா லைட்டாக கலந்துட்டேன். கலந்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒட்டின்னு இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் வா எடுத்துட்டேன். ரொம்பலாம் தண்ணி விடக்கூடாது, ஏன்னா குக் குக்கிங் டைம் வந்து ரொம்ப லாங் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ உடனே அந்த வெள்ளை கரைசலை நான் இதில் சேர்த்துட்றேன்.
எல்லாமே ஒன்று சேர்ந்து வரா மாதிரி கலந்து விடணும். எல்லாம் திரி திரியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது நல்லா கலந்து விட விட எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துடும். இது நல்லா பாருங்க, இந்த மாதிரி கெட்டி ஆகிற வரையும் கலந்து விட்டுக்கினே இருக்கணும். இந்த கடாயில் ஒட்டாத பதம் வரணும், அல்வா பதத்துக்கு வந்துடணும். அவ்வளோதான். இந்த இப்படி திருப்புனா அப்படி திருப்புனா நல்லா திருப்பி திரண்டு வரணும். அதான் திரட்டி பால், தேங்காய் திரட்டி பால். இப்போ வறுத்து வச்சுக்கிற முந்திரி திராட்சையை நான் இதில் சேர்த்துட்டேன். கடாயில் ஒட்டாத பதம் இந்த அல்வா பதத்தில் வந்துட்டு பாருங்கள். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுது. இதை நான் இறக்கி வச்சிடுறேன். இது பாருங்கள் எப்படி வந்திருக்குங்க பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இது இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது எல்லாமே வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே நம்ம வந்து இந்த சூப்பரான ஸ்வீட் பண்ணிடலாம். வந்து தேங்காய் இருந்தால் போதும், அரை மூடி தேங்காய் இருந்தால் போதும். நாலு ஸ்பூன் வந்து சிறுபருப்பு அது இருந்தாலுமே போதும். நெய் கூட போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த தேங்காய் அரைச்சோன்னா அதில் இருக்கிற எண்ணெயே விடும், இந்த தேங்காயில் இருக்கிற எண்ணெயே விடும். இப்போ நெய் வந்து ஆப்ஷனல் தான் நம்ம செய்யறதும். Thank you.